அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். எங்களோட பவர் டில்லருக்கு வந்து பொட்டு வச்சு, அது அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எங்களோட ஹார்ட் ஒர்க் போட்டோம்னாலும் மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து உழைச்சி கொடுக்குறது எங்களோட டிராக்டர் தாங்க.
லேசா பொட்டா தொட்டு வைடா. இவன் சந்தனத்துல போய் கூ பட்டை அடிச்சுக்கிருக்கியா?
ஏன்னா அது அதோட உழவு நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் பயிரும் நல்லா வரும், களை இதுகள்லாம் நிறையா வராது.
அங்கிட்டு சந்தனம் பத்தாது.
அதனால அவங்க தான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு, ஏன்னா எங்களுக்கு சோறு போடுற தெய்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம மனோஜோட பைக்கு.
மனோஜ் எந்திரிச்சு வா உன் வண்டிக்கு வந்து சந்தனம் குங்குமம் வையே.
புல்லட் எடுத்துகிட்டு வா மனோஜே, பொட்டு வைப்போம் அப்படின்னோடனே எடுத்துகிட்டு வந்தாப்புல. பொட்டு வச்சோன்னே எடுத்துகிட்டு கிளம்பிட்டாப்புல மறுபடியும்.
ஆயுத பூஜை சொல்லு, ஹாப்பி ஆயுத பூஜை சொல்லு. தேன் குழம்பு எவ்வளவு இருக்குன்னு பாடுறா.
அடுத்து நம்ம மோட்ரு, இவன் இவங்க தான் மெயினான ஆள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து டெய்லி நமக்கு வந்து தண்ணி நமக்கு வீட்டு யூஸ்க்கு போக தோட்டத்தில் வந்து விளைவிக்கிற பொருட்கள் காய்கறிகள் அனைத்துக்குமே வந்து நமக்கு வந்து ஒரு தாயாக இருந்து நம்மளை வந்து கைட் பண்ணி கொண்டு போகிற மாதிரின்னு சொல்லலாம்.
இதெல்லாம் கீட்டா இல்ல மோட்ரு ஒண்ணு, அந்த அதுதான் கீட்டா இருக்குமோ? நம்மதான் நம்ம பழைய ஆளு. இதான் மோட்ரு, எங்க பழைய மோட்ரு டி மனோஜ் இது. இந்த இதுதான் அம்மா எங்க பழைய மோட்ரு இது.
ஏன்னா ஒரு அம்மா வந்து எப்படி தன்னோட பிள்ளைங்களை வளர்த்து வராங்களோ அது மாதிரி தான் எங்கள் மோட்டார் வந்து.
ம் எப்படி சவுண்ட் வரும் தெரியுமா? புல்லட் சவுண்டா வரும்.
இது வந்து எங்கள் பழைய மோட்டார்.
ம்
நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எங்கள் பழைய மோட்டரை பற்றி. அதோட ஃப்ளாஷ்பேக் எல்லாமே நான் எங்கள் சைல்ட்ஹுட்லேருந்து இருக்குது.
நான் சொன்னா நான் எங்களை இருக்காத நான்
அதோட அதை வந்து நாங்கள் எவ்வளோ தான் கொடுத்தாலும் யாருக்குமே கொடுக்க மாட்டோம். எங்கள் அப்பாவோட ஞாபகார்த்தமாக அதை வச்சுருக்கோம்.
அந்த இது
இது வந்து இப்போ புதுசாக வாங்கி மாட்டினோம். கரண்ட்டில் வந்து செட் பண்ணி போடுறதுக்காண்டி இந்த மோட்டார் வாங்கி மாற்றினோம். பட் இருந்தாலும் வந்து அவங்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் ஒரு பர்சன் மாதிரி தான் நாங்கள் வந்து கைட் பண்ணி கொண்டுட்டு போவோம். அதாவது வந்து ஒரு மிஷின்னு ஒரு இயந்திரம் அப்படியெல்லாம் பார்க்க மாட்டோம். ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டே அவங்க தான்.
அவ்வளவுதானே? ஏற
நம்ம வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணோம்னா மீதி நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இவங்களோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. விவசாயிங்களுக்கு வந்து சப்போர்ட்டே வந்து இயந்திரங்கள் தான். இந்த மண்வெட்டிகள், கடப்பாறைகள் அனைத்துமே. நாங்கள் வந்து ரேடியோ செட்டும் வச்சுருக்கோம். அதனால வந்து ஒரே ஒரு குட்டி குழா மட்டும் எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும். அது அப்பா வச்சுருந்ததுலேருந்து இருக்குது. அப்பா வந்து அப்போ இருந்தே ரேடியோ செட் வச்சுருந்தாங்க. அதை சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் ரீசெண்டாக வாங்கி அதே மா அதே பேரை வச்சு வச்சுருக்கோம். அந்த குட்டி குழா மட்டும் எப்பயுமே வீட்டில் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். மற்றதெல்லாம் வேறு இடத்துல அண்ணன் வச்சு அவன் சாமி கும்பிட்டுக்குவான். இந்த தடவை வந்து போன தடவை வந்து சும்மா சிம்பிளாக தான் வச்சு கும்பிட்டோம். இந்த தடவை வந்து பவர் டில்லர் புதுசாக எங்களுக்கு வந்திருக்கு. அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் நாங்கள் வந்து மென்மேலும் வளரணும் அப்படின்றது எங்களோட ஆசை. நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் ப்ளெஸ் பண்ணுங்கள். உழைப்போம் உழைப்பால் உயர்வோம் அப்படின்றதான் நம்மளோட நோக்கமும். தேங்காய் உடைக்கிறதுக்கு சாஸ்திரங்கள் பார்ப்பாங்க, அது நேராக வரணும் அப்படி இப்படின்னு. ஒரு வழியாக அன்றைக்கி என்னமோ நான் உடைச்சது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுங்க. வந்ததுமே சரின்னு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த தடவை ஆயுத பூஜை ஸ்பெஷல். ஏன்னா எங்கள் பவர் டில்லரை பார்க்க பார்க்க எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு ஹாப்பினஸ் வேறு. நேற்று வர வந்து வயலுக்கு உழவுக்கு போயிருந்துச்சு எங்களோட வண்டி.
இன்றைக்கும் காலையிலேயே கூப்பிட்டாங்க, உழவு ஓட்டணும் வண்டி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் சொல்லிட்டோம், இன்றைக்கி வந்து எங்களை சாமி கும்பிடணும், நாங்கள் நாளைக்கு வந்து ஓட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அனுப்ப மாட்டேன்ட்டேன். ஏன்னா வந்து இந்த வருஷம்தான் நாங்கள் முதல் முதல்ல மொதல் இருந்திருக்கு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மேபி இருந்திருக்கலாம் வண்டி, ஆனால் வண்டி இருந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து விற்றுட்டாதா சொன்னாங்க. இப்போ வந்து நாங்கள் புதுசாக இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்கோம் இந்த வருஷம். அதனால வந்து அதை வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வயலுக்கு வேண்டாம், அன்றைக்கி ஒரு நாளைக்கு லீவ் விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை குளிப்பாட்டி பொட்டு வச்சு மாலை போட்டு அவங்க அவங்களுக்காண்டி தான் பூஜையே அப்படின்ற மாதிரி ஆயுத பூஜை அப்படின்றதே அவங்களுக்காக தானே. அவங்கள வச்சு நம்மளும் ஹாப்பி ஆகிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம எப்படி சொல்கிறது, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு ஃபங்க்ஷன் தாங்க. எப்போவுமே பிஸியாக தான் இருப்போம். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்துகிட்டே தான் இருக்கும் மாதம் மாதம். அது எல்லாமே செலிப்ரேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். நமக்கு எவ்வளோ கஷ்டம், கவலை, கடன் என்ன இருந்தாலும் சரி, ஆனால் அதை அப்பப்போ வர ஹாப்பினஸை விடக்கூடாது. சின்ன சின்ன சந்தோஷத்தை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட நோக்கம் வந்து. இப்போ வந்து பவர் டில்லர் வாங்குறதெல்லாம் ஒன்று லட்சத்தி அறுபதாயிரம் சம்திங் வந்துச்சு. கிசானில் லோன் போட்டு தான் வாங்கியிருக்கோம், கடனில் தான் வாங்கியிருக்கு. பட் இருந்தாலும் வந்து ப்ரௌடாக சொல்கிறோம்ல, எங்ககிட்ட வண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அது ஒரு ஆனந்தங்க விவசாயிங்களை பொறுத்தளவு. கடன் இல்லாமல் விவசாயம் பார்க்குறவங்க அப்படின்றத வந்து ஒரு சிலரை தான் சொல்லலாம். ஹோல் ஃபேமிலியும் வந்து நாங்கள் விவசாயம் பார்க்குறோம், எங்களுக்கு கடன் இல்லாமல் நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப அரிது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு ஐம்பதாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் அதில் ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். அந்த ஒரு லட்சத்துலேயுமே வந்து நம்ம வச்ச நகைக்கு வட்டி கட்டவே சரியாக போகும்.
போ சாமி கும்பிடு.
ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு, அதுக்கப்புறம் அந்த வட்டி அப்படி தாங்க போகும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் மிச்சம். விவசாயிங்களை பொறுத்தளவு வந்து உழைக்கிறவன் கணக்கு பார்த்தா உலக்கட்டை கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. அதனால வந்து நம்ம வந்து சொந்த நிலம் அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நாங்களே மெயின்டைன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். என்ன அது வந்து எப்படி நாங்களே வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நம்மளால் வந்து ஒரு இப்போ நிறைய பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு, ஆனால் அதாவது வந்து நம்ம நெல் விளைய வச்சு கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட வசதி இருக்குது அப்படின்னு நினச்சி தாங்க நாங்கள் பெருமையாக நினச்சி போயிடுவோம். நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் டாக்ஸும் பின்னாடியே வந்துருங்க. இவர் வந்து கடவுள் அப்படின்றத போக எங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். எல்லா கோயிலுக்கும் போனால் நம்ம தான் வந்து அன்னதான் இது அதாவது காணிக்கை போடுவோம். ஆனால் நான் இந்த கோயிலுக்கு போனேன்டா அந்த சாமிக்கிட்ட காலுக்கிட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன். சின்ன வயசுலேருந்தே உங்ககிட்ட இருக்க காசை எடுத்துகிட்டு போய் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ருவேன். அந்த ஹேபிட் இப்போ வர இருக்குன்னு சொல்லுவேங்க. அவர்கிட்ட யாராவது வந்து சாமி கும்பிட்டுட்டு போனாங்கன்னா காசு எதுவும் காணிக்கை வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன் நான் வீட்டுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாச்சும் பிரசாதம் படைச்சிருந்தாங்க அப்படின்னா விபூதி விபூதி வந்து முடியந்தொட்டி சாரி பத்தி வந்து விபூதி ப பத்தி வந்து அணையந்தொட்டியும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அந்த நாயை பாருலையே.
அந்த பத்தி வ அணைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அவரோட பிரசாதத்தை எடுத்து நான் சாப்பிட்ருவேன். அது போக பி நம்ம வந்து மாதவிடாய் ஆகி போவோம், சாமியெல்லாம் தொடக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் குடும்பம் எனக்கு.
எனக்கு என்னமோ அந்த சந்தன கருப்பன் வந்து அவரோட தொட்டு வணங்குற அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். அதனால வந்து எனக்கு இந்த சாமியை ரொம்ப பிடிக்கும். நம்ம தோட்டத்து மூலையில் தான் இருக்காங்க. நான் எப்போ என்ன பிரசாதம் செஞ்சாலும் சரி, வீட்டில் வச்சு கும்பிட்டுட்டு இவங்களுக்கும் தனியாக எடுத்து வச்சு இவங்களை வணங்காமல் இருக்கவே மாட்டேன். என்ன பிரசாதம் பண்ணாலும் சரி, நான் போய் இவருக்கு வச்சு எந்நேரமாக இருந்தாலும் கும்பிட்டுட்டு வந்துடுவேன். நைட் எட்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்களுக்கு போய் விளக்கு போட்டு நான் செஞ்ச பிரசாதத்தை படைச்சிட்டு வர்றதுல அந்த ஒரு ஆனந்தங்க. எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி. என்னோட எப்படி சொல்கிறது, துக்கம் மகிழ்ச்சி எல்லாத்தையுமே நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் தோட்டத்து மூலையில் அப்படின்னும் போது தடிக்குழுந்தா இவங்க தான். மற்ற சாமிங்கெல்லாம் பார்க்க நான் வெளியில் போகணும், பட் இவங்க எட்டி பார்த்தாலே தெரியும் அப்படின்ற மாதிரி இவங்களை ரொம்ப அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து ரொம்ப க்ளோஸாக வச்சுக்குவேன். நிறைய ஷேர் பண்ணிக்குவேன். நான் வருஷம் வாரம் வாரம் கிடச்சி டைம் கிடச்சா போய் விளக்கு போட்டு வணங்குவேன். எந்த ஒரு அக்ரி ஓரியன்டாக ஏதாச்சும் ஒரு விதை போடணும், ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் இவங்ககிட்ட போய் வணங்கிட்டு வருவேன். அதே மாதிரி கதிர் அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னாலும் இவங்ககிட்ட போய் வணங்கிட்டு வருவேன். நல்ல மகசூலை கொடுங்க, நல்ல விளைச்சலை கொடுங்க அப்படின்னு போய் கேட்டு வருவோம். அதே மாதிரி புதுசாக வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னா புதுசாக வண்டி வாங்க போகிறோம், நல்லபடியாக எங்களுக்கு அமைச்சு கொடுங்க அப்படின்னு போய் கேட்டுட்டு வருவோம். அது மாதிரி இவர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அப்போ இருந்து இவர்கிட்ட நான் அப்படி கேட்க போகும்போது இவர்கிட்ட வாழைப்பழம், காசு, அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன். நான் பழங்கள் அப்புறம் வந்து ஏதாச்சும் பிரசாதம் சாமி கும்பிட வர்றவங்க வச்சுருந்தாங்கன்னா எடுத்து சாப்பிட்டுட்டும் வந்துடுவேங்க. அதனால வந்து இந்த சாமி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மற்ற கோயில்களுக்கெல்லாம் போனால் நம்ம தான் வந்து உண்டியலில் காசு போடுவோம். ஆனால் இங்கே வந்து அப்படியே தலைகீழாக. அதனால எங்களோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் இவரை. இவங்க வந்து ஒரு பெண் தெய்வம். இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. இவங்க தலையை வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால தான் அப்படி இருக்கு அந்த சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஒரு அம்மனாக நினச்சி அவங்கள வழிபடுவோம். அந்த அந்த கருப்பன் அந்த க சந்தன கருப்பு சாமிக்கு முன்னாடி தான் இவங்க இருப்பாங்க. இவங்களையும் போய் நாங்கள் வணங்கிட்டு தான் வருவோம். எங்களுக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள் எங்கள் தோட்டம், எங்கள் மாமரம்லாம் தெரியுது பாருங்கள், மல்லிகைப்பூ செடி, மாமரம் எல்லாமே எங்கள் தோட்டத்து மூலையில் அப்படியே அந்த சாமி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலாளி மாதிரி தான். இந்த தோட்டத்துக்கு வந்து நிரந்தர முதலாளிகள் வந்து இவங்க தான், இந்த அம்மாவும் அந்த ஐயாவும் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு நம்மளோட ஜெனரேஷன், நாளைக்கு யார் யாரோ. ஆனால் பட் இவங்க பெர்மனண்ட்டாக தானே இருப்பாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். அவங்கக்கிட்டே அந்த சாமிக்கிட்டே அப்படி தான் நான் சொல்லுவேன். நாங்கள் வந்து இப்போதைக்கு வந்து தொழிலாளர்கள் தான், உங்ககிட்ட வந்து அடிமையாக வேலை பார்க்குற ஒரு பர்சன் தான் அப்படின்னு சொல்லுவேன்.
இங்கே என்ன வேணாலும் இங்கே தெரியும், பார்க்கலையே நினச்சிக்கிட்டு இருக்கியா?
ஏன்னா வந்து நீங்கள் தான் நிரந்தர முதலாளி. அதுக்கடுத்து இந்த இடத்த பாதுகாக்க போகிறது எத்தனையோ பேர். இன்றைக்கி நாங்கள் உழைக்கிறதுக்கான கூலியை கொடுங்க அப்பா அப்படின்னு தான் நாங்கள் கேட்டுக்குவோம்.
சேர்த்து தான் கவர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த அம்மாவுக்கும் விளக்கு போட்டு நம்ம செஞ்சு கொண்டு போன பிரசாதத்தை வச்சு படைச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பக்கத்தில் இன்னொரு அம்மா இருக்குது, அவங்கள போய் வணங்க கிளம்பிட்டோங்க. கண்ணுக்கு தெரியாத கடவுள் அப்படின்னாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை நமக்கு மேலேருந்து, அதாவது நம்மளை வந்து ஒரு கை ஒருத்தவங்க கைட் பண்ணி கொண்டு போகிறாங்க, நம்மளை நம்மளுக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து நம்ம வந்து கடவுள் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து நம்மளை நல்ல விதமாக கைட் பண்ணட்டும், நல்ல விதமாக வந்து நல்ல எண்ணங்கள் நல்ல செ செயல்கள் செய்கிறதுக்கு நமக்கு வந்து நம்மளை வந்து ஒரு வழி நடத்தி கொண்டு போட்டோம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வணங்குறது. நாங்கள் எல்லோரும் <clears throat> அதுக்கப்புறம் இந்த அம்மா பேர் வந்து காட்டாமச்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா நடு வயலுக்குள்ளே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பேக்ரவுண்டு பின்னாடி வரும், அப்போ பாருங்கள். ஏழு பிள்ளைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பெண் தெய்வம், குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இருக்க தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு எப்பயாச்சும் தான் விளக்கு போட வருவோம். அதே மாதிரி இந்த தடவை அன்எக்ஸ்பெக்டடாக இவங்களுக்கும் போய் பிரசாதம் வச்சு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. இல்லாட்டி எப்பயாச்சும் ஒரு தடவை தான் வருவோம். ஏன்னா அது வந்து வயலுக்குள்ளே இருக்கா, கொஞ்சம் தூரம் த நடந்து போகணும். இதுனா நமக்கு பக்கம். அதனால மேக்ஸிமம் இந்த கோயிலுக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை ஓகே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தால் தான் வருவோம். ஆனால் வந்து இங்கே தான் வந்து சைல்டுஹுட்லேலாம் வந்து இங்கே தான் விளாண்டுட்ருப்போம். ஏன்னா வந்து பக்கத்தில் ஒற்றை மரம் அப்படி இருக்குமா, நல்லா கூ கூடாரமாக இருக்கும், வெயிலுக்கெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஃபுல்லாக அங்கே தான் உட்காந்து உட்காந்துருப்பாங்க. அதனால் நாங்களும் போய் அங்கே போய் விளாடுறதுக்காக போயிடுவோம். பக்கத்தில் ஆலமரம் இருக்கும், ஆல விழுதெல்லாம் இருக்கும், அதுலெல்லாம் போய் தூரி விளாண்டுட்டு உட்காந்துருப்போங்க. சின்ன சின்ன வயசில் வந்து எங்களோட விளையாட்டு மைதானம் அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலை தான் சொல்லலாம். ஆனால் வயலுக்குள்ளே இருக்கும், பகல் ஃபுல்லாக ஆளுங்க இருப்பாங்க. இந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே அப்படின்னா வந்து ஆளுங்க இருக்க மாட்டாங்கங்க. அதனால வந்து இந்த சைடு போக மாட்டோம். வயல் வேலை டைம் அப்படின்னா வந்து ஆளுங்க எப்போயாவது ஒரு தடவை தண்ணி பாய்ச்சுறவங்க அப்படி போய் வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால எப்போயாச்சும் ஒரு தடவை டைம் கிடைக்கிறப்ப போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இதை வந்து வணங்குறவங்க வெளியூர்லேருந்து வருவாங்க. கதிர் அறுவடை பண்ணணுன்னா வந்து பிரசாதம் பொங்கல் இதெல்லாம் ரெடி பண்ணி போடுவாங்க. கதிர் அறுவடை பண்ணிட்டு அங்கே இருக்க வயல்காரவங்க எல்லாருமே. அதனால் அந்த பெண் தெய்வம் கும்பிடும்போது வந்து சங்கு ஊதி அந்த ஒரு மாதிரி டொயின் டொயின்னு அடிப்பாங்க. அந்த மாதிரி அடித்து தான் அந்த பெண் தெய்வத்தை வணங்குவாங்கங்க. இவங்களோட கரெக்டான பேர் அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் ஆனால் வந்து போய் டைம் கிடைக்கிறப்ப போய் கும்பிட்டுட்டு வருவோம். மொதல் வந்து வெட்ட வெளியில் தான் இருந்தாங்க. இப்போ தான் வந்து ரூமாக எடுத்து கட்டி அந்த சாமியை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. மேலே மணியெல்லாம் கட்டியிருந்தாங்க. இப்போ இப்போ கரண்ட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீ வ க கண் கண்டிப்பாக கரண்ட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்பவே அழகாக. நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கே எங்கே போனாலும் சரி எங்கள் நாய்க்குட்டிங்க பின்னாடியே தான் வரும். ஏன்னா எங்கேயோ கிளம்பி போகிறாங்களே குடும்பமாக அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியே வந்துட்டுருக்காங்க பாருங்கள்.
இந்த வந்துட்டேன்டி. ஆ வந்துட்டேன்டி, காணாமட்டவங்க. ம்.